இன்றைக்கி நம்ம ஆலு புரோட்டா செய்ய போகிறோம். ஆலு பரோட்டா செய்கிறதுக்கு முதல்ல கோதுமை மாவு தேவை. இப்போ கோதுமை மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கை வேக வச்சிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து 3 அல்லது 4 உருளைக்கிழங்கு கூட உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வேக வச்சுக்கலாம். நாங்கள் பெரிய சைஸில் ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கோம். உப்பு வந்து தேவையான அளவு இந்த மாவு பிசைகிறப்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க.
கோதுமை
இப்போ மாவு வந்து நம்ம பிசைஞ்சிடலாம். இடையில அப்பப்போ தண்ணி ஊற்றிங்க. வெந்நீராக பச்சை தண்ணியாக?
பச்சை தண்ணி.
பச்சை தண்ணியாக ஊற்றி அப்பப்போ நடுவில் நடுவில் நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைறது தான், பிசைஞ்சிக்கங்க. பாருங்கள், நடுவில் நடுவில் தண்ணியை ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு சூப்பராக வரும், சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சிட்டு இருக்கிறப்ப நடுவில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. சும்மா ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. நல்லா பிசைஞ்சிங்க.
ம்.
எண்ணெய் ஊற்றியும் பிசையணும்.
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
இப்போ நம்ம சப்பாத்தி மாவு ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. இது ஒரு சைடு ஊறிட்டு இருக்கட்டும்.
இது சோம்பு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெல்லாரி வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. அடுத்தது இது மல்லித்தழை வந்து ஒரு கொத்து எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேஸ்ட்டாக எடுத்துக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு இஞ்சி பூண்டு வந்து எடுத்து இது இந்த அளவுக்கு எடுத்து வச்சிங்க, ஒரு ஸ்பூன் அளவு வர அளவுக்கு. அடுத்தது மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் தேவைப்படும். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா நசுக்கிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா நசுக்கிங்க. ஆலு பரோட்டாவுக்கு நம்ம மெயினே வந்து உருளைக்கிழங்கு தான். நல்லா பொடியாக அது போல் நசுக்கிங்க. நல்லா இது போல் நசுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சப்பாத்தியில் உள்ளே வைக்கிறப்ப இதெல்லாம் விட்டு பிசைகிறப்ப நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கங்க. இது பிசைகிறப்ப தூள் உப்பு ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் பிசைஞ்சிக்கிங்க. நீங்கள் கையாட்டியும் பிசைஞ்சிக்கலாம், கரண்டியாட்டியும் பிசைஞ்சிக்கலாம், எதில் வேணாலும் பிசைஞ்சிக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கங்க. மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். ஒரு கரண்டி ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா ஆட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா வெங்காயமும் பச்சை மிளகாவும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுங்க.
ஒரு 2 நிமிஷம் நல்லா லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாசனையாக தூள் பறக்குது. உருளைக்கிழங்கு அண்டு இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதான் நம்ம தாளிக்கிறது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்னும் வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிடணும்.
இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக மல்லித்தழை, அதை பாருங்கள், மல்லித்தழை இருக்குது. மல்லித்தழையும் இதில் போட்டு ஆட் பண்ணிட வேண்டியதான்.
அரைச்சின்னா அப்படியே உருண்டை விட்டா சரியாக இருக்கும்.
ஆமாம், இது ஆறின உடனே நம்ம உருண்டை உருட்டி சப்பாத்திக்கு நடுவில் வந்து ஆட் பண்ணி ஆலு பரோட்டா போட்டுற வேண்டியதான்.
உப்பு கொஞ்சம் பெசஞ்சு போட்டு
இப்போ நம்ம இடையில உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது.
காரம்லாம் கரெக்டாக இருக்குல்ல.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
இப்போ மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான்.
இப்போ மல்லித்தழையை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையை ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழையும் இப்போ ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா பிசைஞ்சிங்க. நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அந்த ஆலு பரோட்டா செய்வதற்கு சாந்து வந்து கிடச்சிருச்சு.
இந்த கையால் இப்படி உருட்டி ஆறுச்சுன்னா இப்படி உருட்டி விடணும்ப்பா.
இப்போ ஆறின உடனே இது மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அந்த கோதுமை சப்பாத்திக்கு நடுவில் இதை போட்டு ஆலு பரோட்டா செஞ்சிடலாம்.
அவ்வளோதான்ப்பா.
இதை நம்ம ஆறின உடனே அடுத்து ஆலு பரோட்டா போடுவோம்.
ஆறட்டும்.
இப்போ இது மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு இப்போ பாருங்கள், இதை சுத்தமாக நம்ம இந்த இடத்த சீட்டு எண்ணெய் ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ இது மாதிரி நடுவில் வந்து இந்த சாந்தை வச்சு நம்ம மறுபடியும் சப்பாத்தி ஆட்டி பண்ணலாம். பாருங்கள், இது மாதிரி பண்ணிங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ மறுபடியும் அதை இது பண்ணணுமா? மறுபடியும் அந்த மாவெல்லாம் தொட்டு ஓகே, மறுபடியும் இப்போ நம்ம வந்து சப்பாத்தி அந்த கட்டையாட்டி சமப்படுத்திக்கலாம்.
மாவு வந்து திரும்ப போடணும்.
பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், இதே மாதிரியே பண்ணிவிடுங்க. அப்படியே தோசைக்கல்லில் நம்ம போட்டுற வேண்டியதான். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிங்க. மேலே தோசைக்கல் இருக்குது, கல் நல்லா சூடு வந்துட்டுருக்கு. பாருங்கள், இது மாதிரி உருட்டி சப்பாத்தி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிருக்கோம். இப்போ நம்ம அதை அப்படியே வந்து அடுப்பில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ தோசைக்கல்லில் போட்டாச்சு. இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். அடுத்த மாவு போடுறாங்க. நல்லா பார்த்துங்க. அந்த சாந்தை நடுவில் வச்சு நல்லா அதை போல் முடிச்சு போட்டுக்குங்க. முடிச்சுன்னா என்ன, சும்மா அப்படியே இதை போல் வச்சு பண்ணிங்க, அப்படியே ரவுண்டாக வர மாதிரி. இப்போ நம்ம வந்து மேலே வந்து அந்த இந்த மாவெல்லாம் போட்டு இப்போ மறுபடியும் நம்ம சப்பாத்தி கட்டையாட்டி சமப்படுத்திக்கலாம்.
பொறுமையாக போடணும்.
பொறுமையாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. அடுத்தது நம்ம ரெடி பண்ணியாச்சு தோசைக்கல்லில் போடுறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இது வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட போகிறோம். ஒரு சைடு வெந்திருக்கு கொஞ்சம் லைட்டாக.
அப்புறம்
இப்போ பெரட்டிங்க. இப்போ நம்ம எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ என்ன ஊற்றணும், இதை
எடுத்தோடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது. நம்ம லைட்டாக அப்படியே மேலே ஊற்றிங்க.
வேகட்டும்.
நல்லா வேகுது. சூப்பராக வெந்துட்டுருக்கு. பார்க்குறப்பவே நம்மளுக்கு எச்சி ஊறுது. பாருங்கள், அப்படியே உப்புது.
எடுத்து போட்டு வந்துடும். ஐயோ முருகா முருகா. ஆ.
சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஒரு சைடு வேகுது, வேகட்டும் நல்லா. அருமையான ஆலு பரோட்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆலு பரோட்டாவை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இப்போ தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்றலாம் எப்படி இருக்குன்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆலு பரோட்டாவை டேஸ்ட் பண்ணிடலாமா? சூப்பரான ஆலு பரோட்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சி. அதை டேஸ்ட் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து கூட்டுங்க. கூட்டு வந்து மத்தியானம் வச்சது, அது ஒரு சைடு இருக்கட்டும். சும்மா ஒரு தொட்டுக்கைக்காக. ஆல்ரெடி இதுலேயே நம்ம சாந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தேவையில்ல கூட்டு, இருந்தாலும் தொட்டுக்கலாம் ஒரு சப்போர்ட்டுக்கு, சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு. முதல்ல வெறும் வாயில சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குமா, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம தொட்டுக்கே தேவையில்ல, வெறும் வாயிலே சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. எப்படி வெந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கூட்டு தொட்டுட்டு சாப்பிட்லாம். கொதிக்குதுங்க, இப்போ வேறு லெவலில் இருக்குது. கூட்டு தொட்டு சாப்பிடுவோம். வேறு லெவல் சூப்பராக இருக்குது. கூட்டு தொட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.